வரமாட்டேன். என்னடா ஆண்டி அங்கிள் தம்பி தங்கச்சி டே பச்சட்டை எப்படா இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து. எனக்கு வருஷத்தில் ரொம்ப பிடிச்ச டைம் இது, மார்ச் எண்ட், ஏப்ரல், மே. இதில் தான் நான் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வேலையை பண்ணுறதுக்கான நேரம். உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும், கிரிக்கெட்டில் IPLல காமெண்ட்ரி பண்ணுறது. அண்ட் நேற்றுக்கு ஷூட்டிங்கில் இருக்கும்போது கூட அண்ணா நாளைக்கு வந்துடுவீங்கல்ல அப்படின்னு கேட்ட நிறைய பசங்க இருந்தாங்க. அண்ட் அவங்களுக்கான பதில் தான் இது. இந்த வருஷம் IPL காமெண்ட்ரியில் நான் வரமாட்டேன். என்னடா சொல்கிறேன்றீங்களா? ஆமாம், எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நானும் உங்களை பயங்கரமாக மிஸ் பண்ணுவேன். ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செம்மையாக செய்யணும் அப்படின்னு நான் எப்போவுமே நினைப்பேன். ஸோ இப்போ ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கேன். அந்த வேலையில் நான் டைரெக்டும் பண்ணி ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்றதுனால நிறைய பொறுப்பு இருக்கிறதுனால இந்த வருஷம் IPLக்கு ஒரு சின்ன பாஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரல. அது சொல்லும் போதே எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை. கடந்த ஒரு 8-10 வருஷமாக நீங்கள் எல்லாரும் அது கொடுக்குற லவ், போகிற எல்லா இடத்துலையும் நேற்றே வரல நாளைக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் அப்பா செம்மையாக இருக்குது இந்த ஃபீலிங் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும் ஒவ்வொரு வாட்டி அந்த மைக் எடுக்கும் போதும். ஒரு சின்ன பாஸ் தான். நானும் உங்களை மாதிரி வீட்டில் உட்காந்து டிவியில் கூடி பாபா மந்திரத்தோட சிஎஸ்கேக்கு ரூட் பண்ணுறேன். அண்ட் இந்த ஷூட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காட் வில்லிங் நம்ம அடுத்த சீசன் IPLல பார்ப்போம். ஓகே டே தம்பி பச்சை சட்டை, I miss யூடா, by.
IPL start ஆகி மேட்ச் எல்லாமே ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் கமெண்ட்ரி மட்டுமே பார்த்துட்டு வந்த நமக்கு தமிழ் கமெண்ட்ரி ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. குறிப்பாக RJ BALAJI மற்றும் சீக்காவோட கமெண்ட்ரி அதிக அளவில் மக்களை கவர்ந்துச்சு. RJ BALAJI சூர்யாவோட 45வது படத்தை இயக்கிட்டு வர காரணத்தினால இந்த IPL சீசன்ல அவரால் கமெண்ட்ரி பண்ண முடியல. இதனால RJ BALAJI fans பலரும் எப்ப கமெண்ட்ரி பண்ண வருவீங்கன்னு தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில RJ பாலாஜியே இதுக்கு விளக்கம் கொடுத்து இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இந்த சீசன்ல தன்னோட கமெண்ட்ரி இருக்காதுன்னு, கண்டிப்பா அடுத்த சீசன்ல தன்னோட கமெண்ட்ரி இருக்கணும், எல்லாரையுமே ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு ரொம்ப எமோஷனலா பேசியிருக்காரு. RJ BALAJI Surya வச்சு இயக்குற இந்த படத்துல த்ரிஷாவும் நடிக்கிறாங்க. கரண் சென்சேஷன் சாய் அபயங்கர் தான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. சீக்கிரமே இந்த படத்தோட அப்டேட்ஸும் பேக் டு பேக் வர இருக்கு. ஸோ RJ பாலாஜியோட சூர்யா 45 படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க? அண்ட் IPL இவரோட கமெண்ட்ரியை நீங்க